Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: உங்களது பார்வையின் திசையை திருப்புங்கள், வாழ்வு வளர்ச்சிக்கு நேராக திரும்பும். ஆதார வசனம் யோசுவா 6:2. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஏசாயா 55:11. அப்படி என் வாயிலிருந்து புறப்பட்ட வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், உங்கள் காரியம் வாய்க்கும். எழும்பி உட்கார்ந்த மகிழ்ச்சியோட மன உறுதியை பெற்றவர்களாய் இந்த செய்தியை கேளுங்கள். எதற்கெடுத்தாலும் தடை, சுற்றிலும் அடைபட்ட வாசல்களா, கொக்கரிக்கும் சாத்தானின் சத்தம் கேட்கிறதா? ஒரு அல்லேலுயா சத்தமாய் கை உயர்த்தி சொல்லுங்கள். இருக்கட்டும், தடுக்கட்டும், பின் தொடர்ந்து வரட்டும், உங்களை தொட முடியாது. தொட்டுவிடும் தூரத்தில் தாங்க இருக்கிறான். அழிக்கும் எண்ணத்தோடு தாங்க எல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறான். செய்யட்டும், ஒன்றும் சொல்லாதீர்கள், எதிர்க்காதீர்கள். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். உங்களது எல்லைகளில் உங்கள் கண்களுக்கு தெரியாது, உங்களது எதிராளி கண்ணுக்கும் தெரியாது. தொடருவேன், பிடிப்பேன், அழிப்பேன் என்று வருகிறான் அல்லவா? வரட்டும். உங்களை நோக்கி செங்கடல் வழியாக அவனும் வருகிறான். இஸ்ரவேல் மக்கள் செங்கடல் வழியாக போனார்கள். வழி அவர்களுக்குத்தான் திறக்கப்பட்டது. ஆனால் அவர்களை தொடருவேன், பிடிப்பேன், அழிப்பேன் என்று பார்வோன் சரி பின்னாடியாக வந்தது. பாதை உங்களுக்குத்தான் திறக்கப்பட்டது. அவனோ நீ எங்க போனாலும் விடமாட்டேன் என்று வருகிறான். இன்னும் சிறிது நேரத்தில் அவனும் அவன் கூட்டாளிகளும் அவனது யோசனைகளும் சகலமும் அழிய போகிறது. கொஞ்சம் பொறுத்து நின்று பாருங்கள். நீங்கள் கரை சேர்ந்தது மட்டுமல்ல, இனி உங்களை துரத்துவார் இல்லை. முற்றிலும் கர்த்தர் சங்கரித்து விட்டார். இல்லைங்க, இப்போ கூட பார்த்துங்க, நன்றாய்த்தான் இருக்கிறார்கள். இருக்கட்டும், அதற்கு ஒன்று சொல்லுகிறேன். மத்தேயு 21ஆம் அதிகாரத்தில் இலைகள் மந்தமாய் பசேல் என்று இருந்த அத்தி மரத்தை கர்த்தர் சபித்தார். 24 மணி நேரத்தில் அது வேரோடு பட்டு போனது. அழிவு ஆரம்பமாகிவிட்டது. வேர் பட்டு போய்விட்டது, அவ்வளவுதான். அது முழுவதும் காய்வதற்கு கொஞ்சம் நேரமாகும். எரிகோ வழியாக போக வேண்டும். வழிதான் கேட்டார்கள் இஸ்ரவேல் மக்கள். கோட்டையே அடைத்தான் ராஜா. கர்த்தர் கோட்டையும் அதன் ராஜா சகல சம்பத்துக்களையும் இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தான். அப்படித்தான் உங்களுக்கும் நடக்கும். அடைத்து கொண்டார்களா? விடமாட்டேன் என்கிறார்களா? ஒரு சின்ன வழிதான் கேட்டீர்கள், விடமாட்டேன் என்கிறார்களா? முழுவதும் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். நம்புங்கள், அங்கதான் பிரச்சனையே இருக்கிறது. பிசாசு கூட நம்பினானுங்க வார்த்தையை, நம்பி நடுங்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரே ஒரு வழி பாதை கேட்டவர்களுக்கு அந்த பட்டணத்தையே வழியாக்கி கொடுத்தார். உங்களுக்கு வாக்கு கொடுத்தவர் யார்? மனிதனா? மனம் மாறுவதற்கு, போய் சொல்லுவதற்கு? ஆமாங்க, வாக்கு கொடுத்திருக்கிறார், விசுவாசிக்கிறோம். ஆனால் சூழ்நிலையை பார்த்தால் பக்கத்தில் கூட போக முடியாதவங்க போல் இருக்கிறதே. நீங்கள் ஏன் சூழ்நிலையை பார்க்கிறீர்கள்? உங்களை சூழ்நிலையை பார்க்க சொன்னாரா? என்னை பார்.
உன் இருதயத்தை எனக்கு தா, உன் வழியில் என் பாதையை நோக்குவதாக. அப்படி தண்ணியை தானே இழுத்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் ஏன் சூழ்நிலைகளை பார்க்கிறீர்கள்? பேதுரு சூழ்நிலையை பாராமல் இயேசுவையே பார்த்ததனால் தண்ணீர் மேல் நடந்தார். மத்தேயு 14ஆம் அதிகாரம் வாசிப்பார். சூழ்நிலை வெகுவாக பயமுறுத்திய போது இயேசுவின் மேல் இருந்த கண்ணை எடுத்து சூழ்நிலையில் மேல் வைத்தார். மூழ்கினான். இரக்கமுள்ள தேவன் காப்பாற்றி கடிந்து கொண்டார். வாக்கு கொடுத்தவர் தடைகளை நீக்குவர். மீகா 2:13. அவர் உடனே அவனை காப்பாற்றினார். அப்புறம்தான் கடிந்து கொண்டார். வாக்கு கொடுத்தவர் தடைகளை நீக்குகிறவர். அவர் பூட்டிய வீட்டிற்குள் நுழைபவர். ஒருவரும் பூட்ட முடியாதபடி திறப்பவர், ஒருவர் திறக்க முடியாதபடி பூட்டுகிறவர். மின்னலின் ஒளியை தம் கைக்குள் வைத்திருப்பவர். அவரைத்தான் வழிவிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய பிள்ளைதான் நீங்கள். பெரிய பர்வதங்களை புரட்டி போடுகிறவர். சடுதியாய் சடுதியாய் அவர் சும்மா நடந்தாலே போதுமுங்க, என்ன ஆகும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். தேவனே, நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்னே சென்று அவாந்தர வெளியிலே நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது. தேவனாகிய உமக்கு முன்பாக வானமும் பொழிந்தது. இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக அந்த சீனாய் மலையும் அசைந்தது. சங்கீதம் 68:7-8 வசனங்கள் கேட்டீர்களா? யாருடைய வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டு உங்களுக்கு வந்தது என்று. அவர் தொட பர்வதங்கள் மெழுகு போல உருகும். நீங்கள் உங்கள் பிரச்சனையை பர்வதங்கள் போல் பார்க்கிறீர். அவர் உங்கள் பிரச்சனையை உருகி கொண்ட மெழுகு போல் பார்க்கிறார். அவர் பார்க்கும் வண்ணம் நீங்களும் பாருங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் அடைத்து போட்டாலும் அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஒரு விசை பார்த்தால் போதும், துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடி போய் விடுவார்கள். சூழ்நிலை பெரிதா, அவருடைய வாக்கு வல்லமை பெரிதா சொல்லுங்கள். வெளியில் இருப்பவன் பெரியவனா, உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவரா? உங்களுக்கு சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு வெளியே கொண்டு வருவார். நீங்கள் அக்கினிக்குள் இருப்பது போல் சூழ்நிலை இருந்தால் அவர் வெளியே நின்று அச்சோ என்று வேடிக்கை பார்க்க மாட்டார். அக்கினிக்குள்ளும் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே அவரும் இருக்கிறார். அவமானப்பட்டு தலை குனிந்து நிற்கிறீர்களா, அங்கே அவர் நிற்கிறார். உங்களை அவமானப்படுத்தி நிந்தையாக பேசுகிறார்களா, அங்கே அவர் நிற்கிறார். ஏங்க அதெல்லாம் தடுக்கக்கூடாதா? தடுப்பார், விட்டு விடார். பிசாசுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கிறார். அந்த அவமானங்கள் நிந்தைகளை எல்லாவற்றையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். சிலுவையை மேல் தன்மேல் ஏற்றுக்கொண்டது போல இப்பவும் தன்மேல் ஏற்றுக்கொள்கிறார். அதைத்தான் சொன்னார், என்மேல் வைத்து விடு, என்மேல் வைத்து விடு. நீங்கள் அவர் மேலே வைக்காம நம்ம மேலே விழுந்துச்சு, நம்ம மேலே விழுந்துச்சுன்னு சொல்லி நீங்களே பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதன் தாக்கம் இல்லாமல் வெளியே வருவீர்கள். அவருடைய தீர்மானம் இல்லாமல் ஒரு மயிலும் உங்கள் தலையிலிருந்து கீழே விழாது. ரூத்து புத்தகத்தில் நகோமி புருஷனை இழந்தால் 2 மகன்களை மரித்து போனார். இனி அவ்வளவுதான். யூதர்களுக்கு ஒரு முறைமை உண்டு, வீடு கட்டப்படாவிட்டால், ஆண் பிள்ளை பிறக்காவிட்டால் அந்த வீடு சபிக்கப்பட்ட வீடு என்று.
இவன் வீடு இனி எப்படி கட்டப்படும்? புருஷனும் இல்லை, 2 மகன்களும் இல்லை. இது பிசாசினுடைய கேள்வி. கூடவே இளம் விதவை மருமகள் ரூத்தை கொண்டு வந்து ஐஸ்வர்யான போவாசுக்கு, போவாஸ் அவனுடைய வம்சாவளியில் வந்தவன், மனம் முடித்து கொடுத்து தாவீதுக்கு பாட்டியாக்கி இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்க்கவில்லையா? முடியாததை முடிய செய்கிற. இப்படித்தான் நடக்கும் என்று யாரும் கணிக்க முடியாது. மின்னலுக்கு பாதையை நீங்கள் வகுக்க முடியுமா? அவர் வகுத்து கொடுப்பார். சூழ்நிலையோ இருள் சூனியம், எவரையும் பிரகாச வைக்கும் தேவன் நகோமி வீட்டை கட்டினார். உங்களது கண்கள் இப்போது எதை பார்த்து கொண்டிருக்கிறது? அடைக்கப்பட்ட பேங்க் கதவுகள், தடைப்பட்ட திருமணம், விழுந்து போன பிஸ்னஸ், எந்த இன்டர்வியூக்கு போனாலும் இறுதியில் தோல்வி, நோய், வறுமை, இதையே இன்னும் இன்னும் காரியங்களை பார்த்து பார்த்து உங்கள் ஆத்துமா இருளடைந்து விட்டது. பார்வையை திருப்புங்கள், உங்கள் ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்குங்கள். எப்படி மகிழ்ச்சியாக்குவது? நாமவே ஆக்க முடியாது, அதனுடைய வார்த்தையில் உள்ளது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வாசியுங்கள். ஆத்துமா குளிரும், ஆத்துமா பலனடையும், ஆத்துமா குஷியடையும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வேதத்தில் வாசியுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லுங்கள். அதுதாங்க துதி. சொல்லுங்கள். இது ஒரு நற்செய்தி. கண் பார்வை, நம்பிக்கை கர்த்தர் மேல் வையுங்கள். எதையும் சுற்றி இருக்கிற எதையும் பார்க்காதீர்கள், கர்த்தர் மேல் வையுங்கள், அவரையே பிடித்துக் கொள்ளுங்கள். எரேமியா 15:19 வாசியுங்கள். வானத்தையும் பூமிக்கும் உண்டாக்கும் வந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும், நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் 62:5. மரித்து போனதை கூட உயிர்ப்பித்து தருவார். யோவான் 11:40 மரியாள் சொன்னால், என் சகோதரி இறந்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் ஆகிவிட்டது, நாரும் என்று சொன்னார். அவள் அதைத்தான் பார்த்தாள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று கேட்டார். அதே கேள்வித்தான் இப்பொழுது உங்களை பார்த்து கேட்கிறார். உனக்கு நான் எத்தனை வாக்கு கொடுத்தேன், சொல்லவில்லையா? அதை நான் உறுதிப்படுத்தி காட்டவில்லையா என்று உங்களை பார்த்து கேட்கிறார். இயேசு திருப்பினார். அற்புதம் நடந்தது. லாசரு வெளியே வந்தான். சாம்பலில் இருந்து கூட உயிர்ப்பித்து தருவாருங்க. காரியம் வாய்க்கும் கர்த்தராலே. எழும்பி உட்கார்ந்து உற்சாகத்தோட ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். உங்களுக்கு யோபுவை போல ஒரு 42 அதிகாரம் உண்டு, இரட்டத்தனையாக பெறுவீர்கள். இயேசுவை போல உங்களுக்கு 3ஆம் நாள் உண்டு, உயிர்த்து எழும்புவீர்கள். உங்களுடைய எல்லா காரியம் உயிர்த்து எழும்பும், சகலமும் பெற்றுக்கொள்வீர்கள், சாட்சியாக வாழ்வீர்கள். ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. மாறக்கூடிய சூழ்நிலைகளை இனி பார்க்க மாட்டேன். மாறாதவரும் மறக்காதவரும் சகலத்தை செய்து முடிக்கிறவரும் என் கர்த்தரையே நோக்கி பார்ப்பேன், பலனடைவேன், விசுவாசத்தில் உறுதியாய் நிற்பேன். என் தலை சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு என் கர்த்தரையே நோக்கி பார்ப்பேன், பிரகாசம் அடைவேன். ஆமேன். ஹல்லேலூயா.